Tamil சினிமால நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்து அதிக ரசிகர் பட்டாளம் இருக்க ஒரே நபர் யாருன்னா நம்ம தலை தாங்க. உழைப்பாளர் தினமான மே 1 எல்லாருக்கும் தெரியுங்க, நம்ம தலையோட பர்த்டேன்னு. இவர் கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு தன்னோட 46வது பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. இவரோட முதல் படமான அமராவதியில தொடங்கி வேதாளம் படம் வரைக்கும் இவருக்கு நாளுக்கு நாள் ரசிகர் பட்டாளம் அதிகமாயிட்டு தாங்க வருது. சில நடிகர் பாத்தீங்கன்னா அவங்களோட சொந்த விஷயத்துக்காக அவங்களோட ஃபேன்ஸை பயன்படுத்திட்டு வராங்க. ஆனா நம்ம தல அஜித் அப்படி பண்ண மாட்டாராமாங்க. இவர் எப்பயுமே தன்னோட fans மேல தனி மரியாதை வச்சிருக்காராமா. அப்படி இருக்க இவரு ஏன் ரசிகர் மன்றத்தை கலைச்சாருன்னு தெரியுமா? இவரோட படங்கள் ரிலீஸ் ஆகும்போது எல்லாம் ஒரு கிளப்ல இருந்து பிளெக்ஸ் போஸ்டர் வைக்கிறதுக்கு மட்டுமே குறைந்தபட்சம் 30ல இருந்து 50,000 வரைக்கும் செலவாகுதாமாங்க. அப்போ தமிழ்நாடு முழுசும் லட்சக்கணக்கில் ரசிகர்கள் காசை செலவு பண்ணிட்டு வராங்க. தலையோட fans பல பேரு பொருளாதாரத்துல பின்தங்கி இருந்தாலும் தல அஜித்தோட ஒவ்வொரு படத்துக்கும் காசை பயங்கரமா விரயம் பண்ணிட்டு வராங்க. இதனால அவங்களோட குடும்பம் ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்னு நம்ம தல அஜித்துக்கு நியூஸ் வந்துச்சாமாங்க. இதை உணர்ந்த அஜித் ரசிகர் மன்றத்தை கலைக்கலான்னு முடிவு பண்ணாரு. இதை கேள்விப்பட்ட அவரோட ரசிகர் எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, சில அரசியல்வாதிங்க ரசிகர் மன்றத்தை பயன்படுத்துவதாகவும் அதனால பல தவறுகள் நடப்பதாகவும் தெரிய வந்திருக்குங்க. நம்ம தல அஜித் ரசிகர்களுக்கு வேண்டுகோள் ஒண்ணு கொடுத்திருக்காருங்க. அதுல என்ன சொன்னார்னா, எனக்கு இந்த மாதிரி ஆடம்பரமா செலவு பண்ண வேண்டாம், இதனால உங்க குடும்பம் தான் பாதிக்கப்படுது, அதனால இதை கைவிட்டுருங்க, மக்கள் கிட்ட இருந்து எனக்கு ஒரு நல்ல பேர் மட்டும் கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.